இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. இந்த பொண்ணு ஆன்லைன்ல ஐபோன் ஆர்டர் பண்ணி இருக்காங்க. அதை ஒரு டெலிவரி பாய் எடுத்துட்டு வந்து கொடுக்கறாரு. உடனே இந்த பொண்ணு அந்த போனை வாங்கிட்டு வீட்டுக்குள்ள போறாங்க. உடனே இந்த டெலிவரி பாய் அந்த பொண்ணை கூப்பிட்டு, மேடம் முதல்ல பாக்ஸ்க்கு உள்ளார போன் இருக்கான்னு செக் பண்ணிட்டு போங்கன்னு சொல்றாரு. உடனே அந்த பொண்ணு பாக்ஸ் பிரிச்சு உள்ளார போன் இருக்கான்னு எடுத்து பார்க்கிறாள். உடனே அந்த டெலிவரி பாய், மேடம் நீங்க போன் வச்சிருக்க மாதிரி ஒரு போட்டோ மட்டும் எடுக்கணும்னு சொல்றாரு. உடனே அந்த பொண்ணு போஸ் கொடுக்கறாங்க. இவரும் போட்டோ எடுக்கிறாரு. அப்போ இந்த டெலிவரி பாய்க்கு இருமல் வந்துருது. அந்த பொண்ணு ஐபோனை இவர்கிட்ட கொடுத்துட்டு தண்ணி எடுத்துட்டு வர்றதுக்காக வீட்டுக்குள்ள போறாங்க. அந்த நேரத்துல அவர் பாக்ஸ்ல இருந்த போனை எடுத்து தன்னோட பாக்கெட் உள்ள வச்சுக்கிறாரு. அந்த பொண்ணு தண்ணி எடுத்துட்டு வந்தோன தண்ணிய வாங்கி குடிச்சிட்டு போன் இல்லாத வெறும் பாக்ஸ மட்டும் அந்த பொண்ணு கிட்ட கொடுத்துட்டு போறாரு. இந்த பொண்ணும் ஆசை ஆசையா பாக்ஸ் எடுத்துட்டு வந்து ரூமுக்குள்ள ஓபன் பண்ணி பார்க்கும்போது அந்த பாக்ஸுக்குள்ள போன் இல்ல. அதை பார்த்துட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகிறாங்க. அப்பதான் நடந்த எல்லாத்தையும் நினைச்சு பாக்குறாங்க. உடனே கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி, உங்க டெலிவரி பாய் என்னோட போனை திருடிட்டு போயிட்டாருன்னு சொல்றாங்க. அதுக்கு அந்த கஸ்டமர் கேர் பையன், அதுக்கு ப்ரூஃப் ஏதாச்சும் கொடுங்க மேடம். டெலிவரி பாய் நீங்க போன் வச்சிருக்க மாதிரி ப்ரூஃப் எங்களுக்கு அனுப்பியிருக்காரு. நீங்க ப்ரூஃப் கொடுத்தாதான் எங்களால ஆக்ஷன் எடுக்க முடியும்னு சொல்றாரு. அந்த பொண்ணு டென்ஷன் ஆகி போனை கட் பண்ணிடுறாங்க. அப்பதான் இந்த பொண்ணுக்கு ஞாபகம் வருது, நம்ம வீட்டுக்கு வெளியில தான் சிசிடிவி கேமரா இருக்கே, அதை பார்த்தா எல்லா உண்மையும் தெரிஞ்சிரும்னு சொல்லிட்டு தன்னோட லேப்டாப்பை எடுத்து சிசிடிவி கேமராவை பாக்குறாங்க. அப்பதான் தெரியுது அந்த டெலிவரி பாய் தான் போனை எடுத்து ஒளிச்சு வச்சுக்கிட்டு வெறும் பாக்ஸ் மட்டும் நம்ம கையில கொடுத்திருக்காருன்னு. உடனே அந்த பொண்ணு இவனெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு கால் பண்ணி அந்த பையன் போலீஸ்ல புடிச்சு கொடுத்துடுறாங்க. இந்த பொண்ணு செஞ்சது சரின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு கமெண்ட்ல சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க.